ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் எஸ்கே நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் 15வது நாளில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அமரன் மற்றும் கங்குவா இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்காங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, என்னதான் கங்குவா திரைப்படம் வெளியானாலும் அமரன் திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் மீண்டும் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிட்டு வருது. வசூல்லையும் எந்த ஒரு பாதிப்புமே அமரன் திரைப்படத்துக்கு ஏற்படல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது 15வது நாளில் 244 ஷோ வந்து போட்டிருக்காங்க. 11,014 டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் 21,42,000 வரை கர்நாடகாவில் அமரன் திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் 1284 ஷோ வந்து போட்டிருக்காங்க. 94,878 டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் 1,37,00,000 வரையும் 15வது நாளில் தமிழகத்தில் அமரன் திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. கங்குவா திரைப்படம் முதல் நாளில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 11 கோடி வரை வந்து கலெக்ஷன் இருந்தது. ஆனால் அமரன் திரைப்படம் 1,37,00,000 வரை வந்து கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே அன்பா, நீங்கள் சொல்லுங்க, கங்குவா திரைப்படம் வெளியான அதே நாளில் அமரன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் 21 லட்சமா, தமிழகத்தில் 1,37,00,000 வரை வந்து கலெக்ஷன் இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.